Hi,
Hi, Black Sheep Digital Awards 2025ல
best மேல் ஆக்டர்ல நானும், பெஸ்ட் ஃபீமேல் ஆக்டர்ல நிக்கிதாவும், பெஸ்ட் என்டர்டைன்மெண்ட் சேனல்ல நம்மளோட funny factory சேனலும், அண்ட் பெஸ்ட் வெப் சீரிஸ்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நம்மளோட vadakipondati சீரிஸும் நாமினேட் ஆயிருக்கு.
இந்த கேட்டகரிஸ்ல ஓட் பண்ணறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் லிங்க் பின் பண்ணிருக்கோம். ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you.
Thank you.
Hey, என்னடி பண்ணிருக்க?
ஜி, அது ஒண்ணுமில்ல ஜி, நம்ம யூடியூப்ல பாத்துச்சு கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஸ்டார் கட்டினா கிறிஸ்மஸ் தாத்தாஜி வந்து கிறிஸ்மஸ்க்கு கிஃப்ட் கொடுக்குமா.
கிஃப்டா? நீ முத இறங்கு, விழுந்து விழுந்து தொலைஞ்சிடாத.
ம்
ஆமா, கிறிஸ்மஸ் தாத்தா என்ன கிஃப்ட் கொடுக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
ம் ஜி, படாவால நம்ம எதுவும் எதிர்பார்க்கல ஜி. சிம்பிளா gold ring, gold chain, gold coin, அவ்வளோதான் ஜி.
ஏண்டி உங்க ராஜஸ்தான்ல இதெல்லாம் தான் சிம்பிள் கிஃப்டா?
ம்
அடியே, இப்பெல்லாம் கிஃப்ட் கேட்கறேன் கிறிஸ்மஸ் தாத்தா தெரிஞ்சுன்னு வையேன், பலார் பலார் தான் கொடுப்பாரு.
கியூ ஜி, கிறிஸ்மஸ் தாத்தாஜிக்கு நம்ம பேத்தி மாதிரி தானே, பேத்திக்கு தாத்தாஜி கிஃப்ட் கொடுக்காதா?
ஏய், அவர் குழந்தைங்களுக்கு தாண்டி கிஃப்ட் கொடுப்பாரு, நீ என்ன குழந்தையா? பொழந்து கட்டிடுவேன்.
இல்ல இல்ல ஜி, கிறிஸ்மஸ் தாத்தாஜி கிட்ட சொல்லி எப்படியாச்சும் கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடு ப்ளீஸ் ஜி, ப்ளீஸ் ஜி, ப்ளீஸ்.
ஏன் நிறுத்தடி, குழந்தை மாதிரி முடிச்சிட்டு இருக்க எப்ப பார்த்தாலும்.
நிம்ளே குழந்தைன்னு சொல்லிச்சு பாத்தியா ஜி?
இங்க பாருடி, எனக்கே கிறிஸ்மஸ்க்கு ஒரு நாள் தான் லீவ் கொடுத்துருக்கானுங்க.
ம்
அந்த ஒரு நாளாச்சும் நிம்மதியா இருக்கும்னு ஆசைப்படுறேன்டி.
ம்
இந்த மாதிரி லூசுத்தனமா ஏதாவது பண்ணாத. ஸ்டார் கட்டுன்னு ஆசைப்பட்டல, கட்டிட்டல, சேரை தூக்கிட்டு உள்ள வந்துட்டு கதவை சாத்து, சரியா?
ம் ம்
படுத்துறாளே.
ம் என்ன பத்தி இப்படி சொல்லிட்டு போகுது? ஜி ஜி, நம்ம பத்தி சொன்னது எதுவும் காதுல வாங்கிக்காத. கிறிஸ்மஸ் தாத்தாஜிய எப்படியாச்சும் கிஃப்ட் கொடுக்க வச்சிடு, அதுவும் கோல்டுல. கிறிஸ்மஸ் தாத்தாஜி, ஐ ஆ ஆ ஹை ஜி, கிறிஸ்மஸ் தாத்தாஜி வந்திருக்குது. கிஃப்ட் தா, கிஃப்ட் தா. ஐ கிறிஸ்மஸ் தாத்தாஜி சீக்கிரம் வா ஜி, கிஃப்ட் தா, கிஃப்ட் தா. ஏ தாத்தாஜி, ஆ ஏ ஜி வா ஜி. அரே ட்ரௌசர் சீக்கிரம் வாரா.
யோ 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 யோ, விடியா முத இங்க வாடி. என்ன ஏன் முன்னாடி கட்டி பிடிச்சிட்டு இருக்க? யோ, கிறிஸ்மஸ் தாத்தா ட்ரெஸ் போட்டு ஊழியம் பண்ணுன்னு பார்த்தா இப்படி அட்டலியம் பண்ணிட்டு இருக்க. யார் யா நீ? மொத மாஸ்க் கழட்டியா?
ம்
யோ, கழட்டியான்றல.
அட ஸ்டெல்லாக்கா, நீங்களா?
நானே தான்.
என்னக்கா கிறிஸ்மஸ் தாத்தா ட்ரெஸ் போட்டு பிரைஸ் கொடுப்பீங்கன்னு பார்த்தா இப்படி எனக்கே முன்னாடி சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க.
ஹரிஜி, இது யாருடா?
ஹே, இவங்க ஸ்கூல் சீனியர் டி, ஸ்டெல்லாக்கா.
கியா ஸ்டில்லா?
ஸ்டில்லா இல்லடி, ஸ்டெல்லா.
ஆ ஆ
ஹாய்.
என்னக்கா சொல்லாம இல்லாம சடனா வந்திருக்கீங்க?
சொல்லிட்டு வரலான்னு உனக்கு கால் பண்ணா அக்கா நான் இங்க இருக்கேன் அங்க இருக்கேன்னு ஏதாவது நொட்ட நான் சொல்ற. அதான் சொல்லாம சட்டனா ஸ்டப்பனா வந்திருக்கேன்.
ஸ்டபனாவா?
ஆமா, நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணா வர முடியாதுன்னு சொல்லி கதை கொடுத்துடுற. சரி, நம்ம டீ கடை அட்டிக்காவது வருவேன்னு பார்த்தா அதுவும் வர மாட்டேங்கிற. அதான் வீட்டுக்கே வந்து உன்னையும் உன் பொண்டாட்டியும் கிறிஸ்மஸ்க்கு இன்வைட் பண்ணி கையோட கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஏன்க்கா கையோட கூட்டு போறதுக்கு நான் என்ன பொண்டாட்டி தலையில இருக்க மாதிரி சவரி முடியாக்கா? நீங்க வந்து இன்வைட் பண்ணிட்டீங்களா, நாளைக்கு நானே என் பொண்டாட்டி கண்டிப்பா கிறிஸ்மஸ்க்கு வீட்டுக்கு வந்துடுறோம்க்கா.
பசங்கிட்ட ஏமாத்துற மாதிரி ஏமாத்த மாட்டல்ல?
அக்கா உங்களை ஏமாத்த முடியுமா? கண்டிப்பா வந்துடுறோம்க்கா.
சரி ஓகே, எனக்கு நிறைய குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க வேண்டியது இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய், அந்த கிஃப்ட்ல குழந்தைங்களுக்குடி, நீ என்ன குழந்தையா?
அதெல்லாம் இருக்கட்டும் ஜி, என்ன இந்த தீதி ஏதோ அட்டிங்குது கதங்குது, நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல.
ம் நீ கூட தாண்டி பேக்குஃபுன்ற பந்தருன்ற ஆஞ்சின்ற ஓஞ்சின்ற இதெல்லாம் எனக்கு புரிஞ்சுட்டா இருக்கு. புரியாம தலையாடிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீ புரியாம தலையாடிட்டு கதவு முட்டுவா. இன்னொரு கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கட்டி பிடிச்சிட போறியா?
என்ன இந்த டவுசர், நம்ம எதுனா கேட்டா லென்த்தா எதுனா பேசி நம்மள மழுப்ப பாக்குது. கிறிஸ்மஸ் முடிட்டோம் இதுக்குது.
இதுதான் ஸ்டெல்லாக்கா வீடு.
அரே ஜி, நிம்பல் என்ன யோசிக்குது? எதுவும் வீட்ல மறந்து விட்டுட்டு வந்துருச்சா?
உன்னை தாண்டி மறந்து வீட்லயே விட்டுட்டு வந்திருக்கோம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
கியூ ஜி?
ஏய், தயவு செஞ்சு இந்த ஹாப்பி பர்த்டே குள்ளாவை கலற்றி ஸ்டெல்லாக்கு எதிராக நம்மளை பார்த்தாங்களா என் மானம் போயிரும்டி.
அரே ஜி, கிறிஸ்மஸ் எது கொண்டாடுறோம்?
ஜீசஸ் பிறந்தனால கிறிஸ்மஸை கொண்டாடுறோம்.
ஹா, அப்ப ஜீசஸ் ஹாப்பி பர்த்டேக்கு ஹாப்பி பர்த்டே குல்லா மாட்டாம பந்தர் குல்லா வடா மட்டும் பந்தர்.
நான் பந்தராவே இருந்துக்கிறேன்டி, தயவு செஞ்சு இந்த குள்ளாவை கழட்டேன்.
ஆஹா, முடியாது ஜி. ஏன்னா இன்னைக்கு jingle bell jingle bell jingle all the way jingle bell.
ஏய் ஆடாதடி, ரோட்ல போறவன சிரிச்சிட போறான்டி. சிரிச்சிட்டான்.
ஆ
ஆமா, அன்னைக்கு டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்த கப்பிள்ஸ் தான் நீங்க.
சிங்குலர் கப்புள், கப்புள்ஸ்னா ரெண்டு பேர் இருக்கணும், அதான் ப்ளூரல். என்னடி இதெல்லாம் ஒரு காமெடின்னு சிரிச்சிட்டு இருக்கான்.
Very funny.
Funny funny. ஆமா, நீங்க எங்க இங்க?
அத நான் கேட்கணும், நீங்க எங்க இங்க?
ஹே, நீங்க எங்க இங்க?
என்ன ஸ்டெல்லாக்கா, நேத்து வீட்டுக்கு வந்து கிறிஸ்மஸ்க்கு வாங்கன்னு இன்வைட் பண்ணீங்க, இப்போ நீங்க எங்க எங்கன்னு கேக்குறீங்க?
டேய், நான் உன்னை கேட்கலடா, இவனை தான் நீங்க எங்க இங்கன்னு கேட்டேன்.
ஓ,
Stella, I am your bro.
அது தெரியுது, எப்பவுமே சொல்லிட்டு தானே வருவ, இப்ப என்ன சொல்லாம வந்து நிக்கிற?
இனி கிறிஸ்மஸ்ல அதான் சொல்லாம சர்ப்ரைஸ் பண்ணலான்னு வந்தேன். ஆமா, நீங்க சொல்லிட்டு வந்தீங்களா?
பையா, நாங்க சொல்லிட்டு வரல, தீதிஜி சொன்னனால தான் வந்துச்சு.
அது என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அதான் நீங்க வந்துட்டீங்கல்ல.
நீங்களும் தான் வந்துட்டீங்க.
அதான் எல்லாரும் வந்துட்டீங்கல்ல, இப்போ ஒழுங்கா உள்ள வரீங்களா இல்ல கதவை சாத்தட்டுமா?
நம்ம உள்ள போயிடலாம்டி, அவர் வேணா இங்கே நிக்கட்டும்.
ஆஞ்சி, கேக்கும் பிரியாணியும் வேணும்.
வா வா வா.
நம்மளை கூப்பிடவே இல்லை. சரி, சொல்லாம வந்துட்டோம், சொல்லாமலே உள்ள போவோம்.
டேய், கேட்டை சாத்திட்டு போடா.
ஆ ஆ okay aunty. The dog.
Oh shit.
ஆ
வாங்க வாங்க.
Move.
அக்கா, உங்களுக்கு இப்படி ஒரு அண்ணன் இருக்கத சொல்லவே இல்ல.
Ah ah
எனக்கே சொல்லல.
புரியல.
எங்க அப்பா உயிரோட இருக்கும்போது.
செகண்ட் செட்டப் இருந்தது சொல்லவே இல்லையா?
டேய், அது இல்லடா.
ம்
எங்க அப்பா உயிரோட இருக்கும்போது இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்தது கிடையாது. ஆனா அவர் செத்ததுக்கு அப்புறம் அண்ணன் நொன்னன்னு எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் என் கசின் பிரதர், பேரு டேவிட் பாபு.
டேவிட் பாபுவா?
ம்.
என்கிட்ட நீங்க தாஜ் பாபுன்னு சொன்னீங்க.
ஆ.
ப்ரோ என் பேர் டேவிட் பாபு தான். நான் மும்தாஜ் ஃபேனா, அதனாலே எல்லாரும் என்னைய தாஜ் பாபு தாஜ் பாபுன்னு கூப்பிடுவாங்க.
ப்ரோ ப்ரோ, இது மும்தாஜுக்கு தெரியாம பாத்துக்கோங்க, அவங்க சிரிப்பு நின்ற போது.
ஆ
டேய், உனக்கு இவனை முன்னாடியே தெரியுமா?
அக்கா, இவரோட டிரைவிங் ஸ்கூல் தானே என் பொண்டாட்டி டிரைவிங் கத்துக்கிட்டா.
ஆ
டேய், அவனே ஒரு எல்போர்டு, அவன்கிட்ட உன் பொண்டாட்டி டிரைவிங் கிளாஸ் போனாளா?
ஆ
அக்கா, என் பொண்டாட்டி அதை விட பெரிய போடு. ஆமா. ஆமா, என்னக்கா கிறிஸ்மஸ் அதுமா எதுவுமே வீடு டெக்கரேட் பண்ணாம இருக்கு?
அதுக்கு தான் நான் உங்களை வர சொல்லியிருக்கேன். என்ன புரியலையா? கிறிஸ்மஸ் அதுமா வீட்டுக்கு வந்து நல்லா வக்கனையா கேக்கு பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு போலான்னு வந்தீங்களா? அதான் கிடையாது, வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி டெக்கரேட் பண்ணி கொடுத்துட்டு போறீங்க.
டெக்கரேட்டா?
அரே ஜோசே, நம்மள ஊட்டிக்கே போகுதுடா. என்னடா எல்லாரும் நம்மள கூப்பிட்டு வச்சு வேலை வாங்க பாக்குதுவா?
ஏய், நான் இப்போ உன்னை வேலை செய்ய சொன்னாடி, அப்புறம் என்ன?
என்ன தம்பி, உன் பொண்டாட்டிய பயங்கரமா பாத்துக்கிற போல.
அக்கா, நம்ம இவ்வளவு பயங்கரமா பாத்துக்கலன்னு வைங்களேன், இவ நம்மள பயங்கரமா பாத்துருவாக்கா.
என்ன ஜி, நம்மள கலாய்க்குதுவா?
பின்ன உன்னை கலாய்க்காம 10 நிமிஷம் அவார்டா கொடுப்பாங்க.
முறைக்காதடி.
சரி சரி, நீங்களா போய் இதை டெக்கரேட் பண்ணுங்க, நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேன்.
அது சர்ச் இல்ல மூதேவி, சர்ச்.
ஜீசஸ்,
இது கூட உனக்கு ஒழுங்கா சொல்ல தெரியல, நீ சர்ச்சுக்கு போய் ப்ரே பண்ண போறியா? ஒழுங்கு மரியாதை வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு டெக்கரேட் பண்ணி கொடுத்துட்டு போற. இல்ல இந்த வீட்டுக்குள்ளே உன்னை சேர்க்க மாட்டேன் பாத்துக்க.
இப்போ மட்டும் நீ சேர்த்தா நான் உள்ளே வந்தேன்.
ஆ
நான் வேலை செய்கிறேன்னு சொன்னேம்மா. சரி, நான் உள்ளே
ஆ
ஓ.
போய் வேலை பார்க்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அக்கா, எனக்கு உங்க அண்ணனை மதிக்கவே மாட்டீங்க?
ம். அவன் என் அண்ணன்டா, அதனாலதான் மதிக்க மாட்டேன். ஆ
ம்.
சிரிச்சது போதும், போய் வேலையை பாக்குறீங்களா? ஆ.
ஆ.
இங்க பாரு, எந்த வேலையும் பாத்துறாத, அமைதியா இங்கேயே உட்காரு. காப்பாத்துங்க கர்த்தரே.
ம்.
நிக்கிதா, வந்த உடனே கேட்கணும்னு நினைச்சேன், இது எதுக்கு போட்டிருக்க?
ஹா. ஹா.
ஜீசஸ் பர்த்டேன்னு போட்டிருக்கியா?
ஹான் தீதி.
நினைச்சேன். அதுக்கு இது போடக்கூடாது. இரு வரேன்.
ம். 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 ஆ. ஆ. ம்.
இப்பதான் அழகா இருக்க.
ம்.
சரி வரேன்.
அக்கா கொஞ்சம் மேல வாங்களேன்.
இதோ வந்துட்டேன்பா.
ஆ. ம். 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 ஆ. ம். ம். ஹா. ம். ம். ஹாய். ஆ.
ஏ வடக்கி, என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஆ. ஜி, என்ன ஜி இது சூப்பரா இருக்குது.
ஹேய், இதாண்டி கிறிஸ்மஸ் ட்ரீ. கிறிஸ்மஸ் அப்ப எல்லாரோட வீட்லயும் வச்சிருப்பாங்க.
ஹரி ஜி, என்ன ஜி நிம்பல் வீட்டுல செடி வளர்க்குது, மரம் வளர்க்குது, நிம்பல் ஊர்ல மட்டும் என்ன புதுசு புதுசா எதுனா பண்ணுது?
ஏன் உங்க ஊர்ல எந்த மரமும் வளர்க்க மாட்டீங்களா?
ஜி, நம்மளூர் ராஜஸ்தான் ஒரு பாலைவனம், அங்க நம்பல் வளர்றது கஷ்டம், அங்க எப்படி இந்த மாதிரி மரம் வளர்க்குது சொல்லு?
இவ விட்டா பேசிட்டே இருப்பா. நம்ம வேலையை பார்ப்போம்.
ஹா, என்ன ஜி பேசிட்டே இருக்கும்போது போயிடுச்சு. அச்சா, நம்மளூர் பாலைவனத்துல தான் பானி இல்லாம மரம் வளர்க்கல, இங்கேயாச்சும் பானி ஊத்தி மரம் வளர்ப்போம். ம். அச்சோ, பையனுக்கு காக்கா வலி வந்துச்சோ.
ஐயோ அக்கா, கட்டைங்க இருக்கு.
ஐயோ, என்னாச்சு? வெளிய இருக்கும், போய் பாருடா.
வெளியே வா. ஏய் ஐயோ, என் பொண்டாட்டி. படக்கே படக்கே. ஐயோ, எந்திரி கண்ணமொழி, எந்திரி எந்திரி. என்னடி ஆச்சு?
இல்ல ஜி, பையாக்கு காக்கா வலி வந்துச்சா, நம்ம பூட்டு கொடுத்து காப்பாத்த பாத்துச்சு. அப்போ ஒரு பவர் வந்து நம்மள இழுத்துச்சா. பாத்மே படா சைஸ்ல படா பையா எரும மாடு மேல கருப்பு கயிறோட வந்து நம்மள ஆவோ ஆவோன்னு கூப்பிட்டுச்சு ஜி.
ஆவோ ஆவோன்னு கூப்பிட்டா போய் சேர்ந்துருக்க வேண்டியதானடி.
என்ன ஜி, நம்ம நிம்ல விட்டு எப்படி போகும் சொல்லு?
ஐயோ,
ஜி, பையாக்கு என்னாச்சு, ஏன் இப்படி நிக்குது?
நீ சொன்னல படா பையா, அந்த படா பையா இந்த பையாவை பாதி தூரம் கூட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இந்த வீட்ல வந்து தான் சாவணுமா இவன்? ப்ரோ ப்ரோ,
என்னாச்சு?
இல்ல பையா, நிம்பல் காக்கா வலி வந்து கத்துச்சா, நம்மள் தான் இந்த போட்டோ கொடுத்து நிம்ல காப்பாத்துச்சு.
காக்கா வலிப்பா? லூசு. சீரியல் பல்பு சுத்தினானா கனெக்ஷன் கொடுத்தேன், ஸ்விட்ச் ஆன் பண்ணேன். காக்கா வலிப்பு இல்ல, எனக்கு ஷாக் அடிச்சது.
ஷாக்கா?
ஓ
அடியே, கரண்ட் சாக்கு அடிச்சவனுக்கு பூட்டை கொடுத்து பூட்டை சாக்க பத்திரிக்கேடி.
பூட்டா?
ஆனா இதுல எப்படி ஷாக் அடி? ஐயோ, இதுல யார் தண்ணி ஊத்துனது?
தீதி, நம்மள் தான் தீதி மரத்துக்கு பானி ஊத்திச்சு.
அடி பாவி.
அடியே, நீ அந்த மரத்துக்கு பானி ஊத்தலடி, அந்த பாபுவுக்கு பால் ஊத்திருப்ப.
ஏசப்பா காப்பாத்திட்டியப்பா.
அக்கா, இப்ப தெரியுதா நான் ஏன் இவ்வளவு பயங்கரமா பாத்துக்கணும்னு சொன்னேன்னு?
தெரியுதுப்பா, நல்லா தெரியுது.
மாத்துறாங்களா எதையோ மாத்துறாங்களா, ஆளே இல்லாத கடையில டீய ஆத்துறாங்களா, மாத்துறாங்களா எதையோ மாத்துறாங்களா, ஆளே இல்லாத கடையில டீய ஆத்துறாங்களா.
ஆ அப்பா.
அப்பா.
ஐயோ, என்னப்பா?
அக்கா, பொங்கலுக்கு என் வீட்டுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி வந்துரு.
2 நாள் முன்னாடியாவா? எதுக்குடா?
பின்ன கிறிஸ்மஸ்க்கு கூப்பிட்டு உன் வீடு மொத்தத்தையும் க்ளீன் பண்ண விட்டு டெக்கரேட் பண்ண விட்டல, பொங்கலுக்கு நீ என் வீட்டை க்ளீன் பண்ணணும்.
விட்டுருவானோ? எனக்கு ப்ரேயர் இருக்கு, பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ. கர்த்தரே நல்ல புத்திய கொடுப்பா. கர்த்தரே. ம்.
அரே ஜி, தீதி என்ன முட்டி போட்டிருக்குது. யாராச்சும் பனிஷ்மெண்ட் எதுவும் கொடுத்துருச்சா?
ஏய், நீ இப்படி கேட்கறது மட்டும் அக்கா காதுல விழுந்துச்சுன்னு வையேன், அப்புறம் அவங்க தான் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ப்ரே பண்ணிட்டு இருக்காங்கடி, வா நம்மளும் போய் ப்ரே பண்ணலாம்.
அச்சா ஜி.
ஆ, போயிட்டு முட்டி போடு.
ம் ம்.
ம். ம். ம். ஏய், எதுக்குடி அழுதுட்டு இருக்க? ஏய், எதுக்குடி அழுதுட்டு இருக்க?
ஜி, நம்ம ஜீசஸ பார்த்துட்டு ஜி, அதான் அழுவுது.
ஜீசஸா? காட்ஸ் சூசன் சைல்டாடி நீ. ஆமா, ஜீசஸ் எங்க பார்த்த? போட்டோல தான் பார்த்துட்டு அழுதாளா? சரி, எதுக்கு அழுத?
இல்ல ஜி, அவரு கடவுள், அவரை போய் கையில ஆணி காலெல்லாம் ஆணி அடிச்சிருக்குதே. அவரை அடிச்சது மட்டும் நம்ம கையில கிடைச்சான் அவனை சும்மாவே விடாது ஜி.
நீ இப்படி யோசிக்கிற, ஆனா அவர் என்ன யோசிச்சார் தெரியுமா?
என்ன யோசிச்சு?
இவங்க பண்ற பாவெல்லாம் என்னையே சேரட்டும், அவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைச்சிடக்கூடாதுன்னு யோசிச்சாரு.
இப்படி இல்லாம கூட ஜி யோசிச்சுக்குவாங்க.
ஏய், அப்படிலாம் யோசிக்கிறனால தாண்டி அவர் கடவுள், நம்மெல்லாம் மனுஷங்க.
ஓ,
ப்ரே பண்ணும்போது பேசக்கூடாதுன்னு தெரியாதா?
அக்கா, நான் ப்ரே பண்றதே இவ பேசக்கூடாதுதான்க்கா. எப்ப பார்த்தாலும் ஏதாவது சந்தேகப்பட்டு கேட்டுக்கிட்டே இருக்காக்கா.
டேய் தம்பி, பொண்டாட்டி எப்பவுமே சந்தேகப்படவும் விடக்கூடாது, சந்தேகத்திலையும் விடக்கூடாது.
ம்.
அப்படி விட்டா அது புருஷனுக்கு தான் ஆபத்து.
ஓ.
கியா பத்து?
ம், வாய பொத்து, ப்ரே பண்றி.
அச்சா ஜி.
ஆ.
ஆ ஆ அம் ம் ஆ வா அம் ம்.
ஏ வடக்கி, என்னடி பண்ற? ஏ அது ஹார்லிக்ஸ் இல்லடி, எலி மருந்து.
अरे भगवान मुझे बचाइए, अरे भगवान क्या हुआ?
ஏ பதறாத பதறாத, சும்மா சொன்னேன்.
ஆ, ஐயோ அக்கா, என்னக்கா ஆச்சு?
अरे ட்ரௌசரே கட்டுனது நம்பல்ரா, தீதி கிடையாது.
ம், நீயா? ஏய், இதெல்லாம் நம்ம வீடு நினைச்சிட்டு இருக்கியா வந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு? அக்கா, சாரிக்கா.
ஏ பரவாயில்ல விடுறா, அவளையும் திட்டுற. நான் சும்மா அவகிட்ட விளாண்டேன்.
நம்மள பத்தி எப்பவுமே நம்மள மட்டும் தான் தீதி திட்டும்.
ம்.
அவன் ஏன் தெரியுமா உன்னை மட்டும் திட்டுறான்? மத்தவங்க யாரும் உன்னை திட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் திட்டுறான்.
ம்.
நிம்மல் தம்பிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது.
ஏய், நீ இதையே கோவங்கிற.
ம்.
அவன் ஸ்கூல் படிக்கும்போது எப்படி இருந்தான் தெரியுமா?
ம்.
ஸ்கூல் பாய் மாதிரி இருந்திருக்கும்.
ஏய், இதுக்கு தாண்டி உன்னை திட்டுறது.
ஏ விடுறா. அவன் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பையன் அவனை பார்த்து சிரிச்சிட்டான்னு அவனை விரட்ட விரட்ட போட்டு அடிச்சான் தெரியுமா?
ம். ஆ. ஆ.
அந்த கோவம் இன்னும் போகக்கூடாதுன்னு அல்சருக்கே அழுக வர மாதிரி அவ்வளோ காரம் போட்டு சாப்பிடுவான். இப்போ அப்படிதானே சாப்பிடுறான்.
அக்கா, எங்கக்கா இவ வந்ததுல இருந்து ரோட்டி தால்னு குடுத்து குடுத்து உன் தம்பி காரத்தே காட்டலக்கா, மறந்துட்டேன்.
அது
உன் தலையில அவ்வளவுதான்.
தீதி, ஒரு நிமிஷம். நம்ம நிம்மள்கிட்ட ஒண்ணு கேட்டா நிம்மல் நம்மள தப்பா நினைச்சிடாதுலே.
என்ன கேட்க போறா?
கேளுடி.
நிம்மளுக்கே இன்னும் ஷாதி ஆகலே.
ஏய், எதை கேட்கணும் கேட்கணும் தெரியாதா உனக்கு?
சரி விடுறா, ஏதோ தெரியாம கேக்குறா.
அதுக்கு இல்லக்கா, இப்ப அவ கேட்டா நீ உன்னோட எக்ஸோட புராணத்தை ஆரம்பிச்சுன்னு வையேன், கிறிஸ்துமஸே முடிஞ்சு போயிரும். நான் எப்ப பிரியாணி சாப்பிடுறது?
அத பத்தி நான் பேசல.
அப்போ ஓகே.
இங்க பாரு நிக்கிதா, கல்யாணங்கிறது நம்ம முடிவு பண்ணும்போது நடக்கிற விஷயம் கிடையாது. அதுக்கு நம்ம பிசிக்கலாவும் மென்டலாவும் ப்ரிப்பேர் ஆகணும்.
ஓ, அப்ப நிம்மல் அதுக்கு இன்னும் ப்ரிப்பேர் ஆகல தீதி.
நான் மட்டும் ப்ரிப்பேர் ஆனா போதுமா? எனக்கு வரப்போற பார்ட்னரும் ப்ரிப்பேர் ஆக வேண்டாம்? உனக்கு என் தம்பி மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைச்சிட்டான். அதே மாதிரி எல்லாருக்கும் அமையணும்ல. அது மட்டும் கிடையாது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எந்த ஒரு சுச்சுவேஷன்லயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம துணையா இருக்கணும். இந்த டிவோர்ஸ்ல போய் முடியறதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கணும் ரிலேஷன்ஷிப். என்ன புரியுதா? ம்,
தீதி, நீங்கள் இவ்வளோ நேரம் சீரியஸா ஏதோ சொல்லிச்சுன்னு தெரியுது, ஆனா என்ன சொல்லிச்சுன்னு தான் புரியவே இல்லை.
விளங்கும். ம்,
பாத்தியாக்கா உன் தம்பி எப்படி வந்து மாட்டிருக்கேன்னு?
உன் தலையெழுத்துறா, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ஹார்லிக்ஸ் நல்லா முழுங்குடி, அதுக்கு தான் லாய்க்கு.
ஏ நில்லு, என்னது இது?
எஸ். வெறும் கையில போனா வீட்ல மதிக்க மாட்டாங்கம்மா. அதான்.
என் வீட்டுக்கு வரும்போது எனக்காக யாரும் எதுவும் எடுத்துட்டு வராதீங்க. ஆனா இங்க இருந்து போகும்போது மட்டும் நல்லா சட்டி சட்டியா கொண்டு போங்க. ஐயோ நிக்கிதாமா, நான் உன்ன சொல்லல.
ஐயோ தீதி, நம்ம நாக்கு கச்சிக்கிச்சின்னு கத்துச்சு, வேற எதுக்கும் இல்லை.
ம் ம் அந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்து கொடு.
அம் ம்
ம்
என்னதான் அண்ணனுக்கு வேண்டியது நானே எடுத்துட்டு போனாலும், தங்கச்சி உன் கையால குடுக்குறது I am so happy for you மா. God bless you child.
ம் என் கையால நான் கொடுக்கணும்னா அடி தான் கொடுக்கணும். இத போகும்போது பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு போ.
Oh my God!
ஓ ஆ ஆ தாத்தாஜி,
ஹா ஹா.
ஹாய் கிறிஸ்மஸ் தாத்தாஜி, நிம்லா நம்மள அப்பவே நினைச்சிச்சு நிம்பல் வரும்னு. நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்க வந்திருக்குதுவா. குடு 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 குடு. ஹாய், இவ்வளவு பெரிய கிஃப்டா? குடு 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 குடு. தாத்தாஜி. ஆஹா, படா படா கிஃப்ட் தே. கோல்ட் ரிங்கு. கிறிஸ்மஸ் தாத்தாஜி நம்மள அப்பவே நம்ம பத்தி கிட்ட சொல்லிச்சு, தாத்தாஜி நம்மளுக்கு பெரிய கிஃப்டா தரும்னு. ஆனா பத்தி தான் நம்பவே இல்ல. நிம்பல் இங்கே யாரும் நம்ம போய் பத்திய கூட்டிட்டு வருது. ஜி கீழே உள்ள மேலே உள்ள எங்க போயிச்சு ஜி? ஐயோ, கிறிஸ்மஸ் தாத்தாஜி நிம்பல் இங்கே வந்துச்சா? ஆனா நம்ம பத்திய மேல காணும் தாத்தாஜி. நிம்பல் மேஜிக் பண்ணுவேன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிம்பல் மேஜிக் எதனா பண்ணி நம்ம பத்திய வர வைக்குதுவா? என்ன தாத்தாஜி ஒண்ணுமே இல்ல. என்ன தாத்தாஜி? ஜி, நிமல் தான் கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டு நம்மளுக்கு கிஃப்ட்லாம் கொடுத்துச்சா?
ஆமாடி, நீ தானே உனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வேணும்னு கிறிஸ்மஸ் தாத்தாக்கு லெட்டர் எழுதியிருந்த. எந்த சர்ப்ரைஸ் கிஃப்டா இருந்தாலும் அதை நான் தான் என் பொண்டாட்டி கொடுக்கணும். கிறிஸ்மஸ் தாத்தாலாம் கொடுக்கக்கூடாது.
ஆனா ஜி, அது நிம்பளுக்கு எப்படி தெரியும்?
ஆ.
பையா, நிம்பல் என்ன எழுதுது?
ம். உனக்கு விஷயமே தெரியாதா? கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம ஆசைப்பட்டதை எழுதி இந்த கிறிஸ்மஸ் மரத்தில் வச்சோன்னு வச்சுக்கோயேன், கிறிஸ்மஸ் தாத்தா நம்மளுக்காக நிறைவேற்றுவார்.
ஹா
ஆமாம், பிரேஸ் the Lord. Pray பண்ணிக்கோ.
ஹா ம்
ம். என்ன வச்சுட்டு போறா? ம்.
நம்மள் பத்தி கூட லைஃப் லாங் ஹாப்பியா இருக்கணும் கிறிஸ்மஸ் தாத்தா. இதுதான் இந்த சோட்டியோட ஆசை. ஹனாஜி, நம்ம பத்தி கூட லைஃப் லாங் ஹாப்பியா இருக்கணும் தான் நம்ம எழுதுச்சு. கோல்ட் ரிங் வேணும்னு நம்ம எழுதவே இல்லையே.
நீ உன் பத்தி கூட ஹாப்பியா லைஃப் லாங் இருக்கும்னு எழுதுனால தான் இந்த கோல்ட் ரிங் சர்ப்ரைஸா கொண்டு வந்தேன்.
புரியலையே ஜி.
உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன்டி. நான் இப்போ வேலைக்காக நிறைய வெளியூர் போயிடுறேன். வீட்லேயும் அடிக்கடி தங்குறது இல்லைல்ல. நீ என்னை ரொம்பவே மிஸ் பண்ற. இந்த ரிங் உன் கையில இருந்தா நான் எப்பவுமே உன் கூட இருக்க மாதிரி. நீ என்னை மிஸ் பண்ண மாட்டல்ல, அதுக்காக தான்.
ஜி, நிம்பல் நம்மள அவ்வளோ பியார் பண்ணுதுவா?
ஆ ஆ ஏண்டி, பியார் இருக்கனால தான் கிறிஸ்மஸ் தாத்தா வேஸ்ட்டை போட்டு இந்த நடுராத்துல உனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கேன்.
அப்படியா ஜி?
ஆ, ஆனா உனக்கு என் மேல பியார் இருக்க மாதிரி தெரியலையே.
கியூ ஜி, ஏன் அப்படி கேக்குது?
ம், ஆமா, இந்த மாதிரி சர்ப்ரைஸா கிஃப்ட்லாம் கொடுத்தா ஒன்று சொல்லுவாங்க. ஆ ah.
I love you G.
இதை வாங்குறதுக்கு இவ்வளவு போராட்டம். ம்,
ஜி, நம்மளுக்கு ஒரு ஆசை.
அந்த ஆசை எனக்கும் இருக்கு. குடுறீங்க.
அன்பே அன்பே காதல் வருது, சைரன் கூட சாங்கா வருது, உன் பின்னே ஹார்ட் வருது, அது கூட பீட்டும் வருது, டியூப் லைட்ட போல பேச்சும் திக்கி வருது, ஒன் வேல Beauty வருது,
Happy Christmas.
Happy Christmas G.
Scooty வருது, நோ என்ட்ரி போட்டு ஒரு ஹார்ட் ஸ்ட்ரிக்டா வருது. I am so cool.
Baby, honey, sweetie pie, never wanna see you cry. If it happens, I will die. Baby, honey, sweetie pie. Baby, honey, sweetie pie, never wanna see you cry. If it happens, I will die. Baby, honey, sweetie pie.
கொக்கி போட்டு தான் சிக்க வச்சுட்டா சொக்கி தவிக்கிறேன் பேபி, சிக்ஸ்த் சென்ஸ்ல ஸ்டிக்கர்.
டேம் இன்சூரன்ஸ் எல்லாருக்குமே தேவையான ஒன்று. உங்களோட ஃபேமிலியை செக்யூர் பண்ணுறது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தானே. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை யூஸ் பண்ணி டேம் இன்சூரன்ஸ் எடுங்க, உங்களோட ஃபேமிலியை செக்யூர் பண்ணுங்கள்.